வாழ்க்கையிலேயே நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல தகவல் திரட்டி வச்சுருப்பாங்க. ஒரு ஃப்ளைட்டை பற்றி டீட்டெயில் கேட்டால் அந்த ஏர்லைன்ஸ் அங்கே போகுது போகலை, அதில் ஃபேர் ஜாஸ்தி, இந்த டிஸ்டன்ஸ் வழியாக போகலாம், பனிக்காலத்தில் நீங்கள் இந்த மாதிரி இந்த ரூட்டில் போகலாம், சம்மர் காலத்தில் இந்த ரூட்டில் போகலாம், இப்படி ரொம்ப யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பயனுடையது, அன்றாட வாழ்க்கைக்கு பயனுடையதாக சொல்லுவாங்க. சில பேர்கிட்ட நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்க மனுஷன் கொன்னே போட்டுருவான். சில பேர் என்ன பிரயோஜனம் இல்லாத தகவலாகவே சொல்வான். ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத வேஸ்ட் வேஸ்ட் அது மாதிரி தகவலாகவே சொல்லி தன்னை பெரிய அறிவாளியாக வேற நினைச்சுக்குவான். நான் இப்போ சொல்ல போற செய்தி ரொம்ப நுட்பமான செய்தி. அதாவது அறிவுனா என்ன, தகவல் அறிவு அறிவாகுமா அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சை இருக்கு. நிறைய தகவலை வாங்கி மூளைக்குள்ள போட்டுக்கிட்டா அவன் பெரிய அறிவாளியா? இன்னைக்கு அது மாதிரி பிட்டு பிட்டா டிட்பிட்ஸ் ஒரு 15 தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தன்னை பெரிய பேச்சாளர்னே பல பேர் சொல்லிட்டு திரியிறா. தனக்கு ரொம்ப தெரியும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் நடந்துக்கிறாங்க. உண்மையில் அது அறிவே அல்ல. துணுக்கு துணுக்கா பல விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிறது பெரிய அறிவா? ஆழமா ஒரு செய்தியை பற்றி வேர்லேருந்து நுனி வரைக்கும் தெரிஞ்சுக்கணும். அடி முதல் நுனி வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருந்தா அது அறிவு. கன்ஃபியூஷியஸ் சீன நாட்டில் வாழ்ந்த பேரறிஞர், சிந்தனையாளர், தத்துவ தீர்க்கதரிசி. கன்ஃபியூஷியஸ் வந்து ஒரு அழகான கருத்து சொல்றார். அறிவுக்கு இலக்கணம் சொல்றார். அறிவுனா என்ன அப்படின்னு, தனக்கு என்ன தெரியும் தனக்கு என்ன தெரியாது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் அறிவுன்னார். அறிவுனா நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்ல இல்ல, எனக்கு என்ன தெரியும் என்ன தெரியாதுங்கிறது எனக்கு தெரியணும். இப்ப பல பேர் தெரியாததையே தெரிஞ்ச மாதிரி புருடா விட்டுக்கிட்டே இருப்பான் மனுஷன். பல பேர் அறியாததை அறிந்தது போல் நடிக்கிற நடிகர்கள், எதுவும் தெரியாது தெரிஞ்ச மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிற. அப்ப அறிவை பத்தி தப்பான ஒரு கருத்து பரவி இருக்கு. நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். தப்பு தப்பா கூட தெரிஞ்சு வச்சிருக்கலாம், உலகத்துக்கு பயன்படாதான் தெரிஞ்சு வச்சிருக்கலாம், இன்னும் சொல்ல போனா உலகத்தை கெடுக்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கலாம். இதெல்லாம் அறிவுன்னு சொல்லிட்டு பல பேர் அலையிறாங்க. கிடையவே கிடையாது. ஒருபோதும் இவையெல்லாம் அறிவு ஆகாது. ஒரு நல்ல கதை ஒன்று படித்தேன், சின்ன அழகான கதை. ஒரு மனுஷன் புதுசா ஒரு வீர சாகசம் செய்யணும்னு முடிவு பண்ணான். பெரிய ராட்சச பலூன், பெரிய பலூன். அந்த பலூன்ல உட்காந்து போற மாதிரி ஒரு தொங்குற கிண்ணம், அதுல ஏறி உட்காந்துக்கிட்டான். அந்த பலூனை பிடிச்சிக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சான். எங்க போறான் என்னெல்லாம் ஒன்றும் தெரியாது. அந்த ராட்சச பலூன் போற மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியது, போயிட்டே இருந்தான். அது ரொம்ப தூரம் போயிட்டு திடீர்னு ஒரு இடத்துல கொஞ்சம் காத்து குறைஞ்சு பூமியை நோக்கி கீழே இறங்கிருச்சு அந்த ராட்சச பலூன். இவன் ஒரு வயல்ல, கோதுமை வயல், அங்க வந்து உள்ள அந்த இறங்கி உள்ள உட்காந்துட்டான். இப்ப இவனுக்கு இது எந்த ஊர்னு தெரியல, இங்க இருக்கிறவங்க எல்லாம் யாருன்னு தெரியல, எங்க வந்து இறங்கி இருக்கிறோம்னு தெரியல. இப்படி தயக்கமா இருக்கும்போது எதிர்த்தாப்புல ஒரு பையன் வந்தான்.
அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான், எனக்கு ஒன்று புரியலிங்க, நான் இப்போ எந்த ஊர்ல இருக்கிறேன்னு தெரியல, நான் எங்க இருக்கிறேன் கொஞ்சம் சொல்லுங்களேன், நான் எங்க இருக்கிறேன் கொஞ்சம் சொல்லுங்களேன். அவன் இவனை அப்படியே உத்து பார்த்துட்டு, இது கூடவா உனக்கு தெரியல, எங்க இருக்கிறோங்கிறது கூடவா உனக்கு தெரியல, நீ கோதுமை வயலுக்கு மத்தியில சிவப்பு பலூன்ல ஒரு நல்ல உட்கார்ற வசதியான ஒரு பை மாதிரி ஒண்ணு அதெல்லாம் உட்கார்ந்து இருக்கிற, இது கூடவா உனக்கு தெரியலன்னா இது ஏதாவது உபயோகமான தகவலா? கோதுமை வயலுக்குள்ள இருக்கிறான் அவனுக்கே தெரியுமே. அறிவு என்பது நேரத்தை வீணடிப்பதல்ல, சிந்திப்பது, நல்ல உண்மைகளை தெரிந்து வைத்திருப்பது, அவற்றை நடைமுறைப்படுத்துவது, எது தெரியும் எது தெரியாது என்ற பிரிவை நன்றாக புரிந்து வைத்திருப்பது. அப்படி அறிவோடு இருக்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். வேஸ்டான குப்பை தொட்டி மாதிரி மூளையில எல்லாத்தையும் சேகரிச்சுக்கிறது பிரயோஜனமே கிடையாது.